நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம் சார். இந்த வாழ்க்கையில வாழ்நாள் லட்சியத்தை எட்டி பிடித்து விட்டோம் என்று பெருமூச்சு விடுவதற்குள்ளவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான வலியான வாழ்க்கையை பரிசாக தந்து விடுகிறது சார். சிலருக்கு வாழ்க்கை ஓட்டத்தில் வலிக்கு நிவாரணம் கிடைக்கும், சிலருக்கு வலியே வாழ்க்கையாக அமைந்துவிடும் சார். இந்த வலி அனுபவமா அல்லது வாழ்நாள் முழுவதும் ஆறாத ரணமா என்பது தான் அவரவர்கள் ஜாதகத்தினுடைய அமைப்பை பொறுத்து இருக்கு சார். எனக்கு தெரிந்த ஒரு நபர் சார், சம்பாதிப்பதற்காக பல தொழில்கள் செய்தார் சார். பல தொழில்கள் செய்து செய்து அந்த பண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ரொம்ப போராடி போராடி கடைசியில் வாழ்க்கையின் விரக்தி நிலைக்கே தள்ளப்பட்டு பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசையை வெறுத்து சாமியார் ஆயிட்டார் சார் அவரு. அந்த வாழ்க்கை சித்தர்கள் போன்ற பிரமை பிடித்த வாழ்க்கையை மேற்கொண்டு அவர் ஒரு துறவரத்தை பூண்டு சாமியாரவே ஆயிட்டார் சார் அவர். ஏனென்றால் அவர்கள் ஜாதக கட்டத்தில் ரெண்டாம் இடம் பதினோராம் இடம் இருக்கு பாருங்க. இது ரெண்டுமே தான் சார் மிகப்பெரிய பணபர ஸ்தானங்கள். இந்த ஸ்தானங்கள்ல சந்திரன் கேது, சனி கேது, இதை வந்து இந்த இடங்கள்ல சனி கேது அணை இணைவு பெற்றிருந்தால் இந்த லக்னத்திலிருந்து எந்த லக்னமா இருங்க சார், உங்கள் லக்னத்தில் இரண்டாம் இடத்திலேயோ பதினோராம் இடத்திலேயோ சனி பகவானும் கேது பகவானும் இணைவு பெற்றோ அல்லது சந்திரனும் கேதுவும் இணைவு பெற்றிருந்தால் மிக மிக கவனமாக வாழ்க்கையை இவர்கள் நடத்த வேண்டும் சார். ஏனென்றால் இந்த சனி கேது சந்திரன் கேது முழு நேர சாமியாரவே ஆக்கிடும் சார். அந்த சனி பகவானையும் கேது பகவானும் இணைந்திருக்கக்கூடிய இந்த ஸ்தானங்கள்ல குரு பகவான் பார்க்க வேண்டும், அல்லது சுக்கிரன் என்ற சுபகிரக பார்வையாவது பார்க்கணும் சார். இப்படி பார்த்தால்தான் இவர்கள் ஓரளவாவது அந்த ஞானத்திலிருந்து ஓரளவு பணத்தை சம்பாதிக்க முடியும் சார். இல்லை என்றால் இவர்களெல்லாம் வாழ்க்கை வெறுத்து பணத்திற்காக போராடி போராடி சாமியாராகவே முழு நேர சாமியாராகவே பிரம்மை பிடித்த மாதிரி ஆயிடுவாங்க சார். இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் சார் ஒரு சில ஜாதக கட்டத்தில் சார். ராகுன்னாவே கரும்பாம்பு சார், கேதுன்னா ஞானக்காரகன், ஒளி பொருந்திய கிரகம் சார் கேது. அது வந்து அருளைத்தான் அதிகமாக வழங்கும், அருள் சார்ந்த கிரகம் தான் கேது. கேது பகவான் வந்து பொருள் சார்ந்த கிரகமே கிடையாது. ராகு மட்டும்தான் பொருள் சார்ந்த கிரகம், ராகு மட்டும்தான் பணத்தை அள்ளி வழங்கக்கூடிய கிரகம். கேது வந்து ஞானத்தை மட்டுமே, இந்த உலகத்தில் எதற்காக நீங்கள் பிறந்தீர்கள், நீங்கள் யார் என்பதை பட்டவர்த்தனமாக உங்களுக்கு இந்த ஞானத்தை கொடுக்காம போகாது சார். கேது தசை வருதா பாருங்க உங்களுக்கு. அந்த கேது தசை வர சொல்ல கண்டிப்பாக கேது தசை யார் யாருக்கெல்லாம் வருகிறதோ அவர்கள் ஜாதகத்தில் தனித்து இருந்தாலும் சரி, சனி கேதுவுடன் இணைவு பெற்றிருந்தாலும் சரி, இவர்கள் எல்லாம் இந்த சனி கேது இணைவு பெற்றோ கேது தனித்தோ கேது தசை வந்ததே என்றால் இவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஞானத்தையும் ஒரு விரக்தியை கொடுத்து ஞானத்தை கொடுக்கும் சார். ஏண்டா இந்த உலகத்தில் வாழறோம், எதற்காக நாம் இந்த உலகத்தில் வாழ வேண்டுமா அப்படின்ற தற்கொலை எண்ணத்துக்கு கூட போயிருக்காங்க சார். இவங்க உலகத்தை விட்டே போயிடலாம், வேற எங்காவது ஓடிடலாம், உலகமே வேண்டாம், குடும்பமே வேண்டாம் அப்படின்ற நிலைப்பாடுக்கு தள்ளப்பட்டிருப்பவங்களை நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் சார். கேது தசை நடக்கிறவங்கள போய் கேளுங்க. அதுலேயும் சனி கேது இணைவு பெற்று சந்திரன் கேது இணைவு பெற்றிருந்தா டோட்டலாக அவர்களுக்கு சுபகிரக பார்வை இல்லைனாக்கா கண்டிப்பாக இந்த வாழ்க்கையை வேண்டாம் என்று ஓடிடுவாங்க சார். ஏனென்றால் இரண்டாம் இடமும் பதினோராம் இடமும் பணபர ஸ்தானங்கள். இந்த இடங்களில் கேது தனித்திருந்தாலும் சனி கேதுவுடன் இணைவு பெற்றிருந்தாலும் சந்திரன் கேது இணைவு பெற்றிருந்தா இவர்கள் எல்லாம் வறுமை நிலை வாட்டும் சார். இவர்களை இவர்களுக்கு சுபகிரக பார்வை அந்த இடத்திற்கு இல்லைனாக்கா கண்டிப்பாக வறுமை நிலை ஏற்பட்டு மிகப்பெரிய பாதிப்பை குடும்பத்தில் கொடுத்துரும் சார். நிறைய பேரை பார்த்துருக்கேன் சார். அதில் குரு பார்வையோ சுக்கிரன் பார்வையோ இல்லை குரு சேர்க்கை இருந்ததுன்னு வைங்க, சுபகிரக பார்வை சேர்க்கை இருந்திருந்தால் மட்டுமே அந்த வறுமை நிலை இவர்களுக்கு மாறுபாடான வாழ்க்கையை கொடுக்குது. அதனால்தான் உங்கள் ஜாதக கட்டத்தில் இரண்டாம் வீடு பதினோராம் வீடு இவர்களுடைய கிரக நிலை என்ன, அமர்ந்திருக்கக்கூடிய நிலைப்பாடு என்ன என்பதை பார்க்கணும் சார். ஏனென்றால் இவர்கள் இதையெல்லாம் இந்த ஸ்தானங்கள் எல்லாம் பணபர ஸ்தானங்கள், வாழ்க்கைக்கு முக்கியமான ஸ்தானங்கள் சார். பதினோராம் இடம்ன்றது உங்களுடைய ஆசைகள், அபிலாஷைகள், எண்ணங்கள், மிகப்பெரிய வெற்றிகளை எந்தெந்த வழிகளெல்லாம் லாபங்களை அள்ளி குவிக்கும் என்ற ஸ்தானங்களில் ராகு பகவான் அமர்ந்தால் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் நீங்க. மிகப்பெரிய அளவில் பணத்தை கொட்டி கொடுத்துரும் சார் உங்களுக்கு பதினோராம் இடத்தில் ராகு அமர்வு பெற்றிருந்தா. அதே கேது அமர்வு பெற்றிருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய வீழ்ச்சி கொடுக்கும் சார். ஆனால் குரு இணைவு பெற்றிருக்கணும். இப்போ இரண்டாம் வீட்டில் கேது இருக்காருன்னு வைங்க, அதனுடன் குரு அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக ஒரு அஞ்சு டிகிரி நெருக்கமாக இருந்தால் கண்டிப்பாக வறுமையை கொடுத்துரும் சார். ரொம்ப நெருக்கமாக இருக்கவே கூடாது சார். அதிக அளவில் கொடுக்கும் சார். வறுமையை கொடுத்து பற்றற்ற நிலையை கொடுத்து சாமியார் தனத்தை கொடுத்து துறவி வாழ்க்கையை கொடுத்துரும் சார். துறவு வாழ்க்கையை கொடுத்துரும். அதனால தான் உங்கள் ஜாதக கட்டத்தில் எட்டாம் இடத்தில் கேது தனித்து இருந்தாலும் வரும் சார். ஏனென்றால் எட்டாம் இடம்ன்றது ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய இடம்.
அந்த மன அழுத்தத்தை கொடுத்தாலும் அதாவது உங்களுக்கு பணத்தையாவது கொடுக்கும், ஏதோ உழைக்காத பணத்தை கொடுக்கும் கண்டிப்பாக சார். இந்த இடங்களிலெல்லாம் குரு கேது, குரு சனி கேது இணைவு பெற்றிருந்தா கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட டிகிரி வந்து வித்தியாசம் இருக்கணும் சார். அப்படி இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும் சார். குரு கேது இணைவு பெற்றால் கேல யோகம் சொல்கிறோம் இல்லையா? குரு கேது இணைவு பெற்றவர்கள் நிறைய பேர் வந்து கடனில் மூழ்கியிருக்காங்க. கடன் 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 கடனால் அவதிப்பட்டு சித்திரவதைப்பட்டு சின்னாபின்னமாக்கப்பட்டவர்களாம் நிறைய பேர் இருக்காங்க சார். சார் அதே குரு கேது இணைவு பெற்று மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரனாக்கா மிகப்பெரிய அளவில் அந்த ஏழு வருடம் மிகப்பெரிய பொற்காலமாக ஏங்க அவங்களுக்கு கொடுத்துருக்கிறத பார்த்துருக்கேன் சார். அப்போ குரு கேது இணைவு பெற்றால் கண்டிப்பாக ஐந்து டிகிரிக்குள் இணைவு இருந்தால் கண்டிப்பாக வறுமை நிலையை நிச்சயம் கொடுக்கும். ஒரு பத்து டிகிரி பதினஞ்சு டிகிரி இணைவு பெற்றிருக்குன்னு வைங்க, குரு கேது கேல யோகம் அற்புதமாக செயல்பட்டு மிகப்பெரிய அளவில் பணத்தை கொடுத்து மிகப்பெரிய ஒரு கௌரவத்தையும் கொடுக்காம போகாது சார் இப்படிப்பட்ட அமைவுகள். சார் இந்த உலகத்தில் உள்ள விஷயங்களிலிருந்து பிச்சுக்கிட்டு ஞானத்தை கொடுப்பவர் தான் இந்த கேது. அனைத்தையும் மாயை, இந்த உலகமே மாயை, இந்த பூமி மாயை, எல்லாமே மாயை என்பதை உணர்த்தக்கூடிய சிறப்பான கிரகம் கேது. அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான வருமானத்தை தடை செய்பவர் கேது சார். ரெண்டாம் இடத்துல இருந்தா, பதினோராம் இடத்துல இருந்தாக கண்டிப்பாக தினம் தினம் உங்களுக்கு தேவைப்படும் பணத்தை கண்டிப்பாக தடை செய்யும், தன லாபங்களை தடை செய்யும் சார். இயற்கை சுப கிரகங்களின் பார்வை இந்த கேதுவிற்கு தொடர்பு இல்லை என்றால் நிச்சயம் வாழ்க்கையை வெறுத்து ஒதுக்கக்கூடிய அமைப்பை தந்தே ஆகும் சார். இது கடவுள் விட்ட வழின்ட்டு இந்த சனிக்கேது இணைவு பெற்றவர்கள் விரக்தி நிலையை கொடுத்து அன்றாட தேவைக்குண்டான வருமானத்தையும் பாதித்துடும் சார். சார் சனிக்கேது இணைவு பெற்றால் சுபகிரகங்கள் பார்வை இல்லை என்றால் இவர்களுக்கு ஆன்மீக நாட்டங்கள், ஆன்மீக சிந்தனைகள் இருக்கும் சார். கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கும் சார். ஆன்மீக ஈடுபாடு தான் அதிகமாக இருக்கும். இவர்கள் எதை நோக்கி மிகப்பெரிய ஆசையுடன் போகிறார்களோ அந்த விதத்தில் அந்த இடத்தில் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் விரக்தியை கொடுத்து ஞானத்தை கொடுக்காம போகாது சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் இரண்டாம் இடத்திலேயோ பதினோராம் இடத்திலேயோ எட்டாம் இடத்திலேயோ சனி கேது சந்திரன் கேது இணைவு பெற்றிருந்தால் கண்டிப்பாக சுபகிரக பார்வை இல்லை என்றால் கண்டிப்பாக வறுமையை கொடுத்து மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுத்து சொல்லொன்னா துயரத்தை நிச்சயம் கொடுக்கும் சார். அதே சுபகிரக பார்வை இருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி, மற்றவர்கள் போற்றத்தக்க வகையில் மிகப்பெரிய ஒரு அண்ணாந்து பார்க்கக்கூடிய ஒரு பொருளாதார வளர்ச்சியை கொடுத்துத்தான் சார் போகும். சுபகிரக பார்வை இருந்தால் மிகப்பெரிய வளர்ச்சி, சுபகிரக பார்வையில் என்றால் வீழ்ச்சி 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 என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.